நம்ம அடுத்து சரியாக வந்துடுதானாக்கா. அது திருவிழா நேரம் தவிர்க்க முடியாத சில காரணங்கள்ல அருமையாக இருக்கும். இந்த இடம் வரத்தே விடாதியே, பக்காவாக இருக்கும். நீங்கள் நம்ம ஊர் அன்னை நம்ம பண்ணால் பார்த்து செஞ்சிருவாங்க. நண்பர்களை, இன்றைக்கி ரெண்டு பேரும் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன். யாருன்னு கேட்டிங்கன்னா, பிரம்மதேசத்தில் வந்திருந்தோம் சீட்டு பிரிக்கிறதுக்கு. நம்ம நாங்கள் உங்கள் யூடியூபர்னு ரெண்டு பசங்க நம்ம சேனலில் அடிக்கடி பார்ப்பாங்க. அந்த பசங்களை தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன். யாருன்னு கேட்டீங்கன்னா, நண்பர்களே, நம்ம அண்ணனை நம்ம சப்ஸ்கிரைபர் தான்.
ஆதியண்ணன் சேனலை சப்ஸ்கிரைப்
மறக்காம லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆ.
ஷேர் பண்ணிடுங்க.
இங்க வாங்க. இந்த தம்பிங்க தான் நண்பர்களே. உன் பேர் என்னடா?
சிவா.
உன் பேர் என்னடா?
வெங்கடேஷ்.
சிவா வெங்கடேஷ் நம்மளுடைய வெறித்தனமான சப்ஸ்கிரைபர். நாங்கள் உங்கள் யூடியூபர்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காப்புல. நீங்கள் மறக்காம ஆதரவு கொடுங்க ஆதித்தமிழ் உறுப்பினர்கள். சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணுங்க.
பெல் ஐக்கானே ஆ, சிவா வெங்கடேஷுக்கு ரொம்பவே நன்றி. தாங்க வெங்கடேஷ், நாங்கள் உங்களுடைய யூடியூபர். நீங்கள் தாங்க. என்னடா வெக்கப்பட்டீங்க? நண்பர்களே, நம்ம ஊர் பசங்க கொஞ்சம் கூச்ச சுபாவம் அதிகம். வாங்க போவோம். பாப்பா. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, பிரம்மதேசத்திலேயே ஜூனியர் அணி, நம்ம வேண்டப்பட்ட அணி. எத்தனை பரிசுலாம் அடிச்சிருக்கீங்க? எட்டு பரிசு அடிச்சிருக்கீங்களா? கூட அடிச்சிருக்கீங்களா?
கூட அடிச்சிருக்கான்.
இவர் வந்து பரணிக்குமார், பரணிவேல், லிட்டில் ஜூனியர். உன் பேர் என்னடா? ஆல்வின் தம்பி.
வெங்கடேஷ்.
வெங்கடேஷ். உன் பேர்?
செல்வமணி.
செல்வமணி தம்பி. உன் பேர் என்னடா? கோகுலா. கோகுல் தம்பி. உன் பேர் என்னடா? உன் பேர் சண்முகமணி ஜெயகணேஷ். உன் பேர்? உன் பேர் ரத்னவேலு.
ரத்னவேல்.
சுபாஷ். உன் பேர்?
சிவா.
சிவா. உன் பேர்?
அஸ்வின்.
இவர் பெருக்குமான்ஸ் நண்பர்களே. இவருக்கு கழுத்துல இருந்து இங்க வரைக்கும் வயிறு தான். Defender best defender. Hi friends, எல்லாரும் ஆதி தமிழ்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Hi friends.
ஆ, போங்க.
Hi friends.
போட்டா.
சரி சரி, ஏ டீம் வந்து தனி, பி டீம் வேற தனியா இருக்காங்க. அழிச்சிரி அது பி டீம் என்ன வாங்க.
என்ன பாருங்க தூக்கத்துல.
இல்லையா? நண்பர்களே, வாங்க சோறு பொங்கல். இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு சக்குமனையை எடுத்துக்கிடுங்க. அதில் கொஞ்சம் காணும் அரிசியை போட்டுக்கிடுங்க.
ஏனே பானையில தானே சோறு பொங்குவாங்க.
ஆமா.
நீங்க என்ன போய் சோறு பொங்குறீங்க?
அடுப்பை பற்ற வச்சுக்கிடுங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு கொஞ்சம் காணும் தண்ணி விட்டுக்கிடுங்க.
அடுப்பு பாத்துருவாங்க எல்லாரும்.
அந்தாப்புல கடைக்கார அண்ணாச்சிட்ட கொஞ்சம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் வாங்கிட்டு வர சொல்லிவிடுங்க.
அடுத்து
கொஞ்சம் உள்ளி நறுக்கி போட்டுக்கிடுங்க. அதே ஒரு ஸ்பூன் கரண்டிக்கு நெய் போட்டுக்கிடுங்க. நல்லா கிண்டிக்கிடுங்க.
வீட்டுக்கு அடுத்து
இப்போ சூடான சுவையான பால்கோவா தயாராகிடுச்சு.
இப்போ அடுத்து என்ன பண்ணோம்னா கொஞ்சம் நெய் அப்படி தாளிச்சு மேட்டு வாக்கில் ஊற்றி
அரிசி போட்டு உருட்டி
ஆ.
அந்த ஆப்பில் மாவை லேசாக தூவான்னு தூவி அந்த போல் இந்த மாதிரி கத்தி எடுத்து நம்ம இந்த முருங்கைக்காவை துண்டு துண்டு துண்டாக நறுக்கி அந்த போல் சாம்பாருக்கு மேல் வாக்கில் போட்டு அந்த போல் இந்த மஞ்சள் கடம்பை எடுத்து லேசாக தூவான்னு தூவி அந்த ஆப்பில் ரெண்டு வாக்கில் லேசாக ஒரு ஆற்று ஆற்றி அந்த ஆப்பில் லேசாக அந்த நல்லெண்ணெயை கொஞ்சம் விட்டு அந்த ஆப்பில் சோசை சட்டியில் லேசாக அந்த சந்தனத்தை விட்டு அந்த கடைசல் எடுத்து லேசாக கட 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 கடன்னு கடைஞ்சி அப்படியே நாகேந்திரன் வாயில ரெண்டு சொட்டு விட்டீங்கன்னா நானும் வாய் வயிறெல்லாம் அப்படிதான் நாகேந்திரன். வாங்க நாகேந்திரன், கொஞ்சம் காணும் கொத்தமல்லி வாங்கிட்டு வரீங்களா? நண்பர்களே, இப்பொழுது நம்ம என்ன சாம்பார் தயாராகிடுச்சு, சோறு தயாராகிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்ய போறோம்னா கொஞ்சம் கூட்டு தயாரிக்கணும்.
பாய்க்கோ புத்தி புசு.
கூட்டு தயாரிக்க நம்ம ஒரு குத்துச்சட்டி எடுத்துக்கிடுவோம். அந்த குத்துச்சட்டியில் கொஞ்சம் சிறிதளவு நீரை சேர்த்து கொஞ்சம் காணும் மண்ணள்ளி உள்ளே போட்டு, இது வந்து மண் கூட்டு. அதாவது திருவிழா டைமில் மண் சோறு சாப்பிட்ற மாதிரி நாங்கள் மண் சூ மண் கூட்டு தான் சாப்பிடுவோம். இதை லேசாக பவுடர் டப்பாவில் பவுடரை தட்டி லேசாக கருவேப்பிலை, இதான் நம்மளுக்கு கொத்தமல்லி. வாங்க நண்பர்களே, சிலிண்டரெல்லாம் போய் பார்ப்போம். நம்ம சிலிண்டர் காலி ஆயிடுச்சு. இந்த சிலிண்டருக்காரனுக்கு ஃபோன் பண்ணி தாழ முடியல, வாரேன் வாரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாங்க நண்பர்களே.
ஏ, யாரு இது?
நம்ம இப்போ லேசாக குக்கரில் அப்படியே ஆற்றி லேசாக நாரமூர்த்தி வாயில லேசாக ஒரு சொட்டு விட்டு எங்க போய் இந்த சாம்பார் வாங்கிட்டு வாங்க, சரி சாம்பார் பொடி வாங்கிட்டு வாங்க அப்படி நண்பர்களே. நம்ம குக்கரில் லேசான அவிச்சு இந்த மஞ்சத்தூளை லேசாக தூவி விட்டு சாம்பார் ரெடி ரெடி ஆயிட்டா. இப்போ இந்த கரண்டி எடுத்து நங்க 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 நாலு குத்து குத்தி சிலிண்டர் அப்படி தூக்கி நாகேந்திர மண்டையில வச்சு கொளுத்தி விட்டோம்னா சும்மா கம கம கமன்னு நேரம். இப்போ சாப்பாடு ரெடி. நம்ம பசங்க எல்லாருக்கும் சாப்பாடு பண்ணி கொடுத்துருவோமா? வரிசையா ஆர்டர் உட்காருங்களா, வாங்கல சோறு பொங்கி உட்காருங்களா. நண்பர்களே, பசங்க எல்லாருக்கும் பரிமாறிடுவோம் இன்னைக்கு. கண்ணா சாப்பிடாதீங்களா நண்பர்களே? எங்க பாருங்க விருந்துக்கெல்லாம் ஆள் வந்துட்டு. என்ன நண்பர்களே, இன்னைக்கு இன்னைக்கு சூடான சுவையான கொத்தமல்லி சாம்பார் தயாராயிருச்சு.
ஏடி எல்லாம் சீக்கிரம்.
நாளை இதை போன்ற ஒரு சுவையான சாப்பாடோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆதி. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆதி. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆதி. எங்க நம்ம போறோம்?
எப்பா.
எல்லாம் ஆரம்பிச்சிட்டோம்ல பெர்ஃபார்மன்ஸை. எங்க நம்ம போறோம்?
குளிக்க குளிக்க
எங்க நம்ம போறோம்? ஹூஹா. எல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் சாப்பிட்டியா அப்படின்னு சாப்பிட்டியோ?
சாப்பிடல.
அதான் சாப்பிடுங்க. நான் கொத்தமல்லி குழம்புலாம் பொங்கி வச்சிருந்தேன்.
தம்பி
இந்த பாருங்க நண்பர்களே,
என்ன
நான் வாரேன்னு தெரிஞ்சு நம்ம ஊர் பிள்ளைங்கெல்லாம் இப்படி சோறு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. என்ன பண்ணிட்டோன்னே மண்ணை சாப்பிடுதே பசிலண்ணா.
வரப்போய்
சரி வாங்க நண்பர்களே. நண்பர்களே, வாய்க்காலுக்கு குளிக்க போயிட்டு இருந்தோம். சேம்பாங்க துட்டுல யாரடா வாங்க அப்படின்னு பார்த்தோம். நம்ம தாத்தா தெய்வம் மாதிரி கண்ணு முன்னாடி வந்து ரெண்டு ரூபா சேம்பாங்க தரப்போகுது. ஒரு ஆசீர்வாதமும் வாங்கி தருவோம்.
<laughs>
நண்பர்களே, நம்ம ஊருக்காரங்களாம் பாசத்துக்கு கட்டுப்பட்டாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷாம்புக்கு ரெண்டு ரூபா கட்டோன்னே தந்துட்டாங்க. வழிநாயா போயிட்டு வரேனே. நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்களே, வழிநாயா பாக்கியாளுக்கு குளிக்க வரோம். உங்களுக்காக ஒரு அருமையான பாடல். என் கூட வாங்கல ரெண்டு பேர் சைடில் என் பின்னாடி சைடில் வாங்கல. நண்பர்களே, நான் பாட இவங்க ஆட ஒரு அருமையான பாடல், உங்களுக்கு எல்லாரும் பிடிச்ச பாடல். கஞ்சா பூவு கண்ணால செப்பு சேலை ஒன்னால இடுப்பு வெட்டி அவுந்துருச்சி நீ சிரிச்சா கண்ணால உன் தட்டங்கை பல்லால நீ சொன்ன ஒத்த சொல்லால சூரியனையும் ஓட்ட பேண்டி கவுட்டை எடுத்து கல்லால அந்தி நடிச்சாமோ எழுப்பி அந்த ராத்திரிய உலகம் அந்த நட்சத்திரம் உழுப்பி உன் மூக்கில காதுல தொடாமாட்டி தொங்க விட போறேன். அந்த ராத்திரிய கிள்ளி அந்த நட்சத்திர கருத்த மேகம் அள்ளி உன் கண்ணுக்கு இமையா புசி விட நானு மாறேன்.
ஒண்ணு ஞாபகம் வச்சுக்க.
மாடு முட்டி கிழிச்சாலும் பொழைச்சிக்கு வேண்டி உன் புருவ கத்தி குத்தி புட்டா என்ன செய்ய வேண்டி சூரி கத்தி வீசினாலும் நிமிந்து நிப்பேண்டி உன் சுண்டு விரல் பட்டா நானும் சுணங்கி போவேண்டி.
ஆனா என்ன பையன் கிளம்பிக்க ஏன் சட்டி கிட்டி போடலையா?
நீ மனசு வச்சா நீ மனசு வச்சா நீ மனசு வச்சா மந்த கல்லையும் தின்னு சமைப்பேண்டி.
ஐயா ஒரு ஸ்கூல் என்ன ஸ்கூலே படிக்கல
கஞ்சா பூ கண்ணால சொப்பு சேலை ஒன்னால இடுப்பு வெட்டி அவுந்திருச்சி நீ சிரிச்சா தன்னால உன் தட்டங்கை பல்லால நீ சொன்னவத்த சொல்லாத சூரியனை உடப்பேண்டி கல்லால. நண்பர்களே, நல்லா இருந்துச்சா? நம்ம பாட்டை மனப்பாடம் பண்ணதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படல. திருக்குறள் மனப்பாடம் பண்ணதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். வானாகி மண்ணாகி சி அது வானாகி மண்ணாகி திருக்குறள் கிடையாது. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இப்போ பாருங்க, அப்படி பேச்சு வாக்கில் போய் ஒரு டைவு பவுஸ் பண்ணிட்டு அந்த நடிச்சாமோ எழுப்பி அந்த நட்சத்திரம் உன் மூக்கில காதுல தொடாமாட்டி தொங்க விட போறேன்.
என்ன தண்ணி நிறைய விழுதுன்னு நினைக்கிறேன்.
நண்பர்களே, வாக்கியால வெறித்தனமா தண்ணி வந்துகிட்டு இருக்கு.
ஓடு.
டைவை பாருங்க, பாருங்க, அரை அடிக்கு எந்திரிச்சு வருதுன்னா ஆழம் அதிகமாகவே இருக்கும். இப்போ பாருங்க, நம்ம எங்க இருந்து குளிக்க போறோம்னு கேட்டீங்கன்னா அந்த கருத்த மேகம் அள்ளி உன் மூக்கில காதுல தொடாமாட்டி ஒரு டான்ஸ் போடா
போட்டு கமல் போட்டு.
கட் பண்ணுதே.
இல்ல பாங்கலா
என்ன எதுக்கு எடுத்துப்போம்?
ஆடிட்டியா?
ஏ நம்ம சட்னி.
ஒண்ணு ரெண்டு அவனை தூக்கி அவனை அவனை அப்படி அப்படி இப்படி இப்படி போட்டு நீ வா நானு அப்படி கண்டு ஒண்ணு நாலே நாலு ரெண்டு மூணு அஞ்சு. அருவியில அருவியில டார்சன் சின்ன வயசுல டார்சன் பார்த்துருக்கீங்களா? இப்போ நாங்கள் டார்சன் பண்ண போறோம். ஒரு கயிறு எடுத்துக்கிடுங்க, அதில் அப்படி செருப்பை கட்டிடுங்க, டப்புனு அப்படி மேலே தூக்கி எறிஞ்சு விடுங்க. ஓ
எம்மாடி.
நண்பர்களே இப்ப பாருங்க. ஓ ஓ நான் நண்பர்களே, நாளைக்கு சன் டிவி நட்சத்திரங்கள், அதாவது வாய்க்கால குளிச்சுட்டோம். சன் டிவி நட்சத்திரங்கள் நாளைக்கு நம்ம திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டையில் இருக்கப்பா காலேஜுக்கு வராங்க. எல்லா இதில் இருக்க சீரியல் பார்ப்பாங்களாம். சன் டிவி நட்சத்திரங்கள் வராங்க, நம்ம போய் பார்ப்போமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. இப்போ செல்ஃபி அவங்க கூட எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. இதில் எல்லா எல்லா சீரியலும் பார்ப்பாங்களாம். நீ என்ன சீரியலாக பார்ப்ப?
ரோஜா.
நீ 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 அவன் வீட்டில் டிவியே கிடையாது.
ரோஜா. நான் மட்டும் நானும் ரோஜா. நான் ஒண்ணுமே பார்க்கல.
எங்க நானும் ஒன்றும் பார்க்க மாட்டேன். சரி பாய் பா பா போய் பார்த்து அவங்க கூட செல்ஃபி எடுக்க முடிஞ்சால் எடுத்துகிட்டு வருவோம் நண்பர்களே. அவங்க பேர் கூட தெரியாமல் போய் அவங்க கூட செல்ஃபி எடுக்க போகிற ஒரே ஆள் நான் தான் இருப்பேன். எடுக்க குடு விடுவாங்களா நம்மளை முத?